என்ன கௌரி, சாவி ஏதாவது சாத்தாங்கிட்ட இருக்கா?
மூணாவது சாவி பாதாளத்துல கபாலத்தோட வாய்க்குள்ள இருக்கு.
பாதாளத்துல கபாலத்தோட வாய்க்குள்ளையா? கஷ்டம்.
ஏய் அடங்கு அடங்கு. கண்ணுக்கு முன்னாடி கை கட்டுற தூரத்துல இருந்தா மட்டும் அப்படியே ஈஸியா சாவி எடுத்துருவியாக்கும்.
சாவி எங்க இருந்தாலும் எடுக்கிறோம்.
இது ரிப்பீட் டைலாக்.
5 சாவிக்கும் இதே தான் ரிப்பீட் ஆகும்.
ஐயோ, முதல் சாவி தண்ணியில, ரெண்டாவது சாவி வானத்துல, மூணாவது சாவி பாதாளத்துல. செத்து போன 5 திருடன்களும் ஒத்துமையா ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்களா? இப்படி நம்மள அலைய விடுறாங்களே.
டேய் டேய், ரொம்ப புலம்பாதுடா. 5 சாவியும் எங்க இருந்தாலும் நாம எடுக்காம விட போறதில்ல. பாதாள சாவிக்கு எப்படி போறதுன்னு முதல் சாவி காட்டின வழியில போவோம். அப்புறம் அங்க போய் அந்த இடத்துக்கு எப்படி போறதுன்னு முடிவு பண்ணுவோம். எல்லாரும் பேக் எடுங்க, கிளம்பலாம்.
சரி.
முதல்ல அருணாச்சலம் பூஜை அறைக்குள்ள இருக்கான், அதனால அவனை ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னீங்க. அப்புறம் அவன் தீபாராதனை தட்டோட இருக்கான், அதனால அவனை தட்ட முடியலன்னு சொன்னீங்க. மூணாவதா அவன் நிராயுதபாணியா வெளியே வரும்போது கூட உங்களால ஒன்றும் பண்ண முடியல. நீங்க அனுப்பின சக்தியை அது தன்னை தாக்க வருதுன்னு கூட தெரியாம ஏதோ தூசியை தட்டி விட்டுட்டு போற மாதிரி துண்டாலிய தட்டி விட்டுட்டு போயிட்டான். ச்சே, எவ்வளவு கேவலம். இதே நானா இருந்தேன்னா அந்த ஆள் கையில ஒரு கைத்தை வாங்கி அங்கேயே சுருக்கு வச்சு தொங்கி இருப்பேன்.
நீயும் என் கூட தானே இருந்த. என் தோல்வி உன் தோல்வி தானே, என் அவமானம் உனக்கும் அவமானம் தானே, நீயும் சாக வேண்டியது தானே.
நான் ஏன் சாகணும்? என்னதான் உங்க கூட இருந்தாலும் நாளைக்கு வரலாறு லீ தோத்து போனாருன்னு தான் சொல்லும். அவர் கூட இருந்த மங்கி தோத்து போனாருன்னா சொல்லும்.
ரொம்ப தெளிவா இருக்கேடா மங்கி.
என்ன செய்யறது, இருக்கிற இடம் அப்படியாச்சே.
அப்படியா? மூசாவுக்கு முன்னாலே உன்னைத்தான் காலி பண்ணணும்னு தோணுது.
குருவே,
அந்த பயம் இருக்கட்டும்.
ஓலைச்சுவடியோட அருணாச்சலத்தையும் சேர்த்து கடத்துற பிளானை விட்டுட்டு அந்த சுவடி மூசா கைக்கு போகாமல் இருக்க என்ன பண்ணணுமோ அதே பண்ணினால் எப்படி?
விட்டுட்டு பண்ணலாம். ஆனா தெய்வம் அருணாச்சலத்தை வச்சுதான் சுவடியை அழிக்க முடியும்னு சொல்லியிருக்கே.
அது சரிதான்டா. ஆனா அது இப்போ நமக்கு சாத்தியமா?
அதான் போய் மூக்க உடச்சிக்கிட்டு வந்துட்டோமே.
அப்போ இந்த தடவை அவனை தடுக்கிற வேலையை நம்ம செய்யணும்.
அதாவது நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும். நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, மற்றவங்களை ஜெயிக்க விடக்கூடாது.
நல்ல பாலிசி.
என்னடா பாலிசி? மூசா எங்க இருக்கிறான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இது நமக்கு தெரிஞ்சாகணும்.
அவ்வளவுதானே? இதோ இந்த தட்டுல இருக்கிற தண்ணீர்ல பாருங்க.
ஆ, பலே பலே, உனக்கு மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சே. <laughs> சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா.
மூசா, ஆயிரம் கஷ்டங்கள் சூழ்ந்திருந்த போதிலும், ஊழ்வினை காரணமாக தீவினைகள் திரண்டு நின்ற போதிலும், பகைவர் ஓங்கி உன்னை பால்படுத்த பரபரத்தாலும் அன்றளந்த மலர் போல அகமும் மனமும் என்றும் தூய்மையோடு மாதா மாதம் பிறை கண்ட முதல் நாள் என் மனம் குளிர நிறைவான பூஜை செய்யும் பூதகுல இளவரசனே மூசா, வெல்ல முடியாத சக்திகள் உனக்கிருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத உன் வேதனைகள் விரைந்து முடியும். இடர் முடிந்து உன் முகம் சுடர் விடும் நாள் உன் எதிர் திசையில் வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரமே உன் வாழ்வு சீராகும். என் ஆசைகள்.
நன்றி கடவுளே, நன்றி.
என்ன குருவே, மூசா என்ன பண்றான்?
பூத ஜெயந்தி பூஜை பண்றான்.
அப்போ அவன் கைலாசபுரம் போலியா?
அது எப்படி போகாமல் இருப்பான்? இதை முடிச்சிட்டு தான் அவன் போவான். அதற்குள்ளே நம்ம கைலாசபுரம் போயாகணும்.
போய்
அவனே அருணாச்சலம் வீட்டிலே நுழையாத மாதிரி பண்ணணும்.
எப்படி கதவு பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துடலாங்கிறீங்களா?
மூசா உன்னை மாதிரி மடையனா இருந்திருந்தா அது செய்தாலே போதும். அந்த மூசா ஜன்ம ஜன்மத்துக்கும் அருணாச்சலம் வீட்டுக்குள்ளே நுழையாத மாதிரி ஒரு வழி பண்ணணும். அந்த ஓலைச்சுவடியை நாம கைப்பற்றி நாம பூதலோகம் வர வரைக்கும் அவன் நம்ம வழியில குறுக்கே வராத மாதிரி ஒரு வழி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறேன்.
ஐயோ சி போடி.
என்னடி இவ இன்னும் 10 நாளே 15 நாளே கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி ஒண்ணுமே தெரியாம உட்காந்துருக்கா?
அதானே, ஏதோ தெரியாததை நம்ம சொல்லி கொடுத்தோம்னா சரின்னு கேட்டுட்டு போகாம சீ போங்கன்னு வெக்கப்பட்டுட்டு இருக்க.
இங்க பாரு மகேஸ்வரி, இப்படி வெகுளியா ஒண்ணும் தெரியாம உட்காந்துருந்தேன்னா அங்க போய் ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. நீ கிட்ட வா, நான் சொல்லித்தரேன்.
போதும் போதும், என்ன ஆளை விடு.
சரி, நீ எதையும் தெரிஞ்சுக்க வேணாம், இதையாவது தெரிஞ்சுக்க வா.
ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரிஞ்சுக்க வேணாம், என்ன ஆளை விடுங்க.
ஏய் நில்லடி, ஓடாத.
ஏய் மகேஷ், ஏய் ஓடாதடி, நில்லு.
ஏய் மகேஸ்வரி,
ஐயோ வேண்டாம் போங்க.
எல்லாரும் வீட்டுக்கு வர்ற மருமகனை வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீ வர வேண்டாம் போங்கன்னு சொல்ற. போயிட்டுமா?
ஐயோ நான் உங்களை சொல்லல, இதோ இவங்களை சொன்னேன். ஐயோ முதல்ல எடுத்து காலி பண்ணுங்க.
மாப்பிள்ள அட்வான்ஸ் வாங்க விட்டுறாதீங்க.
போங்க. சி போங்கடி.
பார்க்கலான்னு வந்துட்டோம், என்ன பேசுறதுன்னு தெரியலையே. ஒரே புழுக்கமா இருக்குல்ல? நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஊ ஊன்ட்டு இருக்க.
என்ன கோவப்படுறீங்க? உங்களுக்கு கோவம் நிறைய வருமா? யாராவது என் மேல கோவப்பட்டா எனக்கு அழுகு அழுகையா வரும்.
அம்மா தாயே, நான் கோவப்படல, தயவு செய்து அழுதுறாத.
ம்.
மறுபடியும் ஊவா தலை எழுத்துறா சாமி. நிச்சயதார்த்தம் அன்னைக்கு அந்த வாங்க வாங்கின, இப்பதான் வீட்டுல யாருமே இல்லையே, ஏதாவது பேச.
ஆ, நீங்க வரும்போது பஸ்ல வந்தீங்களா இல்ல பைக்ல வந்தீங்களா?
கடவுளே, இதுக்கு நான் வராமே இருந்திருக்கலாம்.
நீங்க மறுபடியும் கோவப்படுறீங்க.
கோவப்படலாமா? கோவப்படல. பைக்ல தான் வந்தேன். வரும்போது பெட்ரோல் போட்டேன், 10 இடத்துல பிரேக் போட்டேன், 4 தடவை கியர் மாத்தினேன். போதுமா?
வாங்க மாப்பிள்ள.
ஐயோ அப்பா,
மாமா.
தோட்டத்துக்கு போயிருந்தேன். நீங்க வரதா தெரிஞ்சிருந்தா நான் எங்கே இருந்திருப்பேன். உட்காருங்க. வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்லை மாமா, இப்பதான் வந்தேன்.
பாட்டி நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க.
மகேஸ்வரி கொஞ்சம் பயந்த சுபாவம். உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாளே.
அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டீங்களே கரடி மாதிரி.
எனக்கு ஒரு கவலை, இந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்குறமே, இன்னொரு வீட்டில் போய் எப்படி குடித்தனம் பண்ண போறான்னு. ஆனா இப்போ அந்த கவலை இல்லை மாப்பிள்ள. உங்களை பார்த்ததுல எல்லாமே பறந்து போச்சு. ஆமா, மகேஸ்வரி காஃபி கொடுத்தாளா?
அது வந்து மாமா.
எதுக்கு தயங்குறீங்க? இது உங்க வீடு மாதிரி. மகேஸ்வரி காஃபி.
மாமா, காஃபி சூடா இருந்தா ஆத்தி குடிங்க மாமா.
ஐயோ வேண்டாம். அப்பா எவ்வளவு கொதிக்கிற சூடா இருந்தாலும் அப்படியே குடிப்பாரு.
ஓஹோ.
இல்ல மாப்பிள்ள, சூடு அளவோட தான் இருக்கு. என்ன மாப்பிள்ள திடீர்னு ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா மாமா. இல்ல இல்ல மாமா,
என்ன ஆமா மாமா இல்ல மாமா, என்னாச்சு?
இது ஒன்றும் இல்லை மாமா, கல்யாணத்துக்கு தாலி எங்க கட்டலான்னு கேட்க வந்தேன்.
என்ன தாலி எங்க கட்டலாம்னா? நீங்க இதுக்கு முன்னாடி முன்ன பின்ன ஏதாவது கல்யாணத்துக்கு போயிருக்கீங்களா?
இது நாக்கு குளறிடுச்சு. கல்யாணத்துக்கு தாலி எங்க வாங்கலான்னு கேட்க வந்தேன். எங்க ஊர்லயே கடை இருக்கு மாமா, அங்கேயே வாங்கிடுறேன்.
சரி,
புறப்படுறேன் மாமா.
என்ன அவசரம், உட்காருங்க.
இல்லை மாமா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் மாமா.
சரி
ம்.
மகேஸ்வரி, எனக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வரேன்.
சரிங்கப்பா.
அப்புறம் மாப்பிள்ளை ஏதாவது மறந்து வச்சுட்டேன்னு வந்தாலும் வருவாரு. நீ எங்கேயும் போயிடாத, இங்கே இரு.
ம்.
நான் வரேன்.
அப்பா.
பரமசிவன் கழுத்துல இருக்கிற வரைக்கும் தான் பாம்புக்கு பாதுகாப்புன்னு சும்மாவா சொன்னாங்க? நாம ஏன் புத்து விட்டு வரணும், இப்படி சாபத்துக்கு ஆளாகணும்? எல்லாம் என் தலையெழுத்து. ஆ, தங்கச்சி நிலைமை என்ன இருக்கும்? சரியா புத்துக்கு போயிருப்பாளா? எதுக்கும் போய் பார்ப்போம். நாகவள்ளி, நாகவள்ளி,
அண்ணா வந்துட்டியா அண்ணா?
உன்னை புத்துக்குள்ள போய் தானே பாதுகாப்பா இருக்கு சொன்னேன். இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணா நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டேன். நான் எங்க போறதுன்னு வழி தெரியாம அங்க இங்க சுத்தி இங்கேயே உட்காந்துட்டேண்ணா.
சரி பரவாயில்ல. ஏய் நாகவள்ளி, எங்க உன் தலையில இருந்த நாகமணியை காணோம்? நாகவள்ளி என்னாச்சுமா? எங்கம்மா நாகமணி
அண்ணா நாகமணிய காணோம்ண்ணா.
காணுமா? அப்போ தொலைச்சிட்டியா?
ஓடி வரும்போது எங்கேயோ விழுந்துருச்சு போலண்ணே. எனக்கு என் நாகமணி வேணும்.
அழாதம்மா, நாம புறப்பட்ட நேரமே சரியில்லை. நீ நாகமணியை தொலைச்சிட்டு வந்து நிக்கிற, நான் முனிவர்கிட்ட சாபத்தை வாங்கிட்டு வந்து நிக்கிறேன்.
என்னென்ன சொல்ற? முனிவர் கிட்ட சாபம் வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆமா நாகவள்ளி, கழுகு கிட்ட இருந்து தப்பிக்க காடு மேடெல்லாம் ஓடிட்டு இருந்தேன். கண்ணு மண்ணு தெரியாம ஓடுனா ஒரு இடத்துல தவம் பண்ணிட்டு இருந்த முனிவர் மேல தெரியாதனமா மோதிட்டேன். நானும் கீழே விழுந்துட்டேன். முனிவரோட தவமும் கலைஞ்சு போச்சு. கோபத்தோட எழுந்த முனிவர் தவம் பண்ணிட்டு இருந்த என் மேல வந்து மோதுன நீ கல்லாக கடவுதுன்னு சாபம் கொடுத்துட்டாரு.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்னம்மா, கெஞ்சி கூத்தாடினேன். பகல்ல கல்லாவும் ராத்திரியில மனுஷ ரூபத்துல இருக்கிற மாதிரி சாபத்தை குறைச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ கடவுளே, நம்ம ரெண்டு பேரோடைய நிலைமையே இப்படி ஆயிப்போச்சே. நீ தெரியாம போய் மோதினதுக்கா இவ்வளோ பெரிய சாபம்?
தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் தப்பு தப்பு தானேம்மா.
சரி, தப்பாவே இருக்கட்டும்னா அதுக்காக தலை போற மாதிரியா தண்டனை கொடுப்பாங்க?
ஆமா நாகவல்லி, நாம நினைக்கிற மாதிரி இந்த பூலோகமோ இங்க வாழ்ற மனிதர்களோ இல்ல. நமக்கு பல்லுல மட்டும்தான் விஷம்னா அவங்களுக்கு உடம்பெல்லாம் விஷம். நாம பூலோகத்தை சுத்தி பார்த்தது போதும், வா பழையபடி சர்ப்பலோகத்துக்கே போயிடலாம்.
சரிண்ணா.
வா.
நில்லுங்கள். இரண்டு பேரும் எங்கு வருகிறீர்கள்?
சர்ப்பலோகத்துக்குள்ள.
உங்களால் சர்வலோகத்திற்குள் வர முடியாது.